Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சற்று முன்பு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போ 10th 12th மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ஹாலிடேயில் இவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தனியார் பள்ளி இயக்குநரகம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது தொடர்பாக போன வருஷமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு அதே மாதிரி மெயினாக வந்து ஒரு சில ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் இந்த மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் வந்து விடுமுறை நாட்களில் வைக்கிறாங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் கோர்ட்டு வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் கண்டக்ட் பண்ணக்கூடாது, 10th 12த்துக்கு குவார்டர்லி ஹாலிடே அந்த அனைத்து மாணவர்களுக்கும் விடப்பட வேண்டும் சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் ஆர்டர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஜட்ஜ்மெண்ட்டுக்கான அந்த காப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் விடுமுறை நாட்களில் பள்ளிகள் நடத்தினால் நடவடிக்கை, பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வுகள் இன்றுடன் நிறைவு. அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் மெயினாக 9 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. அக்டோபர் 6ஆம் தேதி மீண்டும் பள்ளிகள் துவங்கும். விடுமுறை நாட்கள் பள்ளிகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும், தனியார் பள்ளி இயக்குநரகம் எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக ஏற்கனவே போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ஹாலிடேயில் இந்த மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் வந்து ஒரு சில ஸ்கூல் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு ஜட்மெண்ட் காப்பி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோடைய சாராம்சம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த டைமும் ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. எஸ், அதன் அடிப்படையில் தமிழ்நாடு தனியார் பள்ளி இயக்குனருடைய செயல்முறைகள். ஸோ போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு எண். ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிகள் தெரிவித்தல். பார்வையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனுதாரர். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்துல் காதர் என்பவர், இரு மகள்கள் ஆயிஷா, அதே மாதிரி கீழே அனபா ஆகியோரை சிறப்பு வகுப்புகளுக்கு காலாண்டு மற்றும் அரையாண்டு விடுமுறையின்றி வருகை புரிவதால் மட்டுமே கோல்டன் அந்த பள்ளியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கு சார்ந்து பள்ளி நிர்வாகத்தால் சிறப்பு வகுப்புகள் வருகை புரிவது கட்டாயம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்ததை முன்னிட்டு அன்று மேல் நடவடிக்கை இன்றி முடித்து வைக்கப்பட்டது. விடுமுறை நாட்கள் சிறப்பு வகுப்புகள் நடைபெறாமல் இருக்க தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் உரிய அறிவுரை வழங்க அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளிகள் அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போட்ட கேஸு. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பியுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மீறி வைக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இதான் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. So அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள்.